வணக்கம், வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பத்மா அரசு. இன்றைய பதிவு நரம்புகளுக்கு உண்டான ஒரு முத்ரா. ஸோ இந்த முத்ரா பண்ணும்போது நமக்கு அந்த மெயினாக வந்துட்டு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு நரம்பு சுண்டி இழுக்கும், காலில் அப்பப்போ வந்துட்டு மரத்துடும், ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க நடந்துகிட்டே இருக்கும்போது, தூக்கத்திலே வந்துட்டு நரம்பு இழுக்கிற மாதிரி வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அதிலிருந்து வந்து நரம்புகளையும் சமன்படுத்தக்கூடிய ஒரு முத்ரா இது. ஸோ இது பண்ணும்போது நல்லா வந்துட்டு நமக்கு ரிசல்ட் இருக்கும், நல்லா அந்த பெயின்லேருந்து ரிலீவ் ஆகலாம். இதுக்கு நம்ம செலவு பண்ண போகிறது ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான், நம்மளுடைய நேரம் தான் இதுக்கு செலவு பண்ண போகிறோம். இந்த முத்ராவை நம்ம பண்ணும்போது வந்துட்டு நல்லா வந்துட்டு அந்த இதுக்கு முன்னாடி அந்த நரம்பு சுண்டி இழுக்கிறது, சின்ன சின்ன இதுலலாம் சுளுக்கிக்கும் ஒரு சிலருக்கு, சி அடிக்கடி கழுத்து சுளுக்கும், காலில் அது மாதிரிலாம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சரியாயிடும் இந்த ஒரு முத்ராவால். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், கழிவுகளின் தேக்கம் நோயின்னுட்டு. ஸோ நீங்கள் மந்த்லி ஒன்ஸோ இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ வயிறு வந்துட்டு குடலுக்கு சுத்தப்படுத்திட்டே இருக்கணும். அதுக்கு உண்டான மெடிசன் எடுத்து அதை பண்ணிக்கணும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த முருக்கன் விதை டேப்லெட் வந்து அவ்வளோ நல்லா வந்துட்டு அதை நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யும்போது அதை பண்ணணும். ஸோ அது பண்ணிவிட்டு கழிவுகளை நீக்கிட்ட பிறகு தான் நம்ம இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். ஸோ இன்கேஸ் பண்ண முடியல அப்படின்னா இதுலேயே வந்து கழிவு நீக்கும் முத்ரா இருக்குது. ஸோ இதை வந்து நைட்டில் டெய்லியுமே வந்து படுக்கும்போது ஒரு பதினாலு நாளாவது குறைஞ்சது இது பண்ணணும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியே அனுப்பிடும். ஸோ இந்த முத்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணலாம். இல்லை இது ஒரு வாரம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைட்டில் இதை பண்ணலாம். இந்த கழிவு நீக்கும் முத்ராவை பகலில் வந்துட்டு நீங்கள் அந்த நரம்புகளை சமன்படுத்தக்கூடிய அந்த முத்ரா பண்ணலாம். ஸோ ரொம்ப ஈஸி தான் இது. எது ஒன்று செய்கிறதாலும் நம்ம சந்தோஷமாக நம்ம ஹெல்த்துக்கு நம்ம பண்ணுறோம். ஸோ நமக்கு இதில் ரிசல்ட் வரணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம வந்துட்டு நம்மளும் கஷ்டப்பட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி அந்த உணர்வோடு நீங்கள் வந்துட்டு புரிஞ்சு புரிதலோடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து ரிசல்ட் இருக்கும். கழிவு நீக்கு முத்ரா வந்துட்டு ஒன்றும் இல்லை, உங்களுடைய கட்டை விரலை வந்துட்டு உங்களுடைய மோதிர விரலோட இந்த கீழ் ரேகை இருக்குங்க இல்லையா, மோதிரம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு மைல்ட் டச் இருக்கணும், பாக்கி விரலாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி மடியில் வச்சுட்டு நைட் படுக்கும்போது நீங்கள் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கணும். அப்போ வந்துட்டு தூக்கம் வரல அப்படின்னு உட்காந்துருக்க டைமில் இதை ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டே கூட நீங்கள் தூங்கிடலாம். இந்த முத்ராவில் வச்சு உட்காந்து பண்ணலாம். இல்லை எனக்கு உட்கார முடியல சேரில் தான், இல்லை படுத்துட்டு கூட இதை பண்ணலாம். நீங்கள் பில்லோ இல்லாமல் படுத்துட்டு இதை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக பண்ணணும். இது கழிவு நீக்கும் முத்ரா. உள்ளே இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை வெளியே நீக்கும் போது உங்களுக்கு இந்த நரம்புகளை சமன்படுத்துகிற முத்ரா ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட சொண்டு விரலும் மோதிர விரலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பாக்கி இருக்கிற ஆட்காட்டி விரல் நடுவிரல் வந்து கட்டை விரலோட முதல் ரேகை இருக்குது பாருங்க, அந்த ரேகை மைல்டாக டச் பண்ணணும். மைல்டாக டச் பண்ணணும், இப்படி இருக்கணும். மடி மேலே வச்சுட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களை மடியை தாண்டி அந்த கைகள் போகக்கூடாது. இந்த நரம்புகளை சமன்படுத்துகிற மைல்ட் டச் இருக்கணும். இந்த ரேகை கிட்டே இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு விரலை ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பாக குறைஞ்சது டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணணும். இந்த விரலெல்லாம் மடக்க முடியல அப்படின்னு நீங்கள் கண்ணை திறந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டயத்தை வந்துட்டு எடுத்தோடனே டுவெண்ட்டி முடியலன்னும் போது அஞ்சு நிமிஷம் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. கண்ணை திறந்துட்டே விரல் மடங்குதா என்ன கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மற்றபடி வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் குறைஞ்சது நான் சொல்கிறது. மேலே கூட இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணலாம். நீ இதை பண்ணும்போது முதிரைக்கு உண்டான சில விதிமுறைகள்னால் ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கணும், முதுகு தண்டு நேராக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரீத்தில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். முத்ரா கரெக்டாக இருக்கா, முத்ரா கை வளைஞ்சிருச்சா, அது இந்த மூணு விஷயங்களில் மட்டும் நம்மளோட கவனம் இருக்கணும். பாக்கி எதை பற்றியும் நினச்சிட்டு டைம் ஆயிடுச்சா, சீக்கிரம் பண்ணிட்டோமா, ரொம்ப ரொம்ப நேரம் பண்ணுறோமா, அது மாதிரிலாம் மைண்டை வந்துட்டு அலைப்பாய விடாமல் நீங்கள் அழகாக இதை பண்ணும்போது அவ்வளோ நல்லா இந்த நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு முதிரை. இது நரம்புகளுக்கு மட்டும் இல்லை, பிளட்டு கிளாட் ஆகி நிறைய பேருக்கு வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு கட்டிகள் உள்ளவே வந்துட்டு சரியாக வந்து பிளட்டு திக்காக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு அதுதான் பிரச்சனை. கால் கருத்து போயிடும், பிளட் ஃப்ளோ வந்துட்டு ஒன்ஸ் வந்துட்டுச்சுன்னா சுகர் வந்து நிறைய வருஷம் வந்துட்டு இதில் மெடிக்கேஷனில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த நரம்பு சுண்டி இழுக்கிறது இந்த மாதிரி உபாதைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த முத்ராவை ஒரு இருபது நிமிஷம் பண்ணும்போது அவ்வளோ அற்புதமாக இது வேலை செய்யும். ஸோ இந்த முத்ராவை பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய நூற்றுக்கணக்கான முத்ராஸ் இருக்குது. இதில் எது எது நமக்கு தேவையோ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஃபார்ட்டி டேஸ் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லை இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க, நல்லா இருக்குது, திடீர்னு ஒரு நாள் அப்படியா இருந்தால் மறுபடியும் ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். எது பண்ணுறதா இருந்தால் இந்த கழுவுநீக்கு முத்ரா பண்ணிட்டு பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு முத்ராவும் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளும் இந்த மான் முத்ரா சொல்ல அபான முத்ரா, இது ரொம்ப சிம்பிள், யார் வேணால் பண்ணலாம். குழந்தைங்க கூட அழகாக பண்ணுவாங்க. இதை குழந்தைங்க பண்ணுறதா இருந்தால் ஒரு ப அஞ்சு நிமிஷம் போதும் அவங்களுக்கு. ஒரு பத்துலேருந்து பதிமூணு வயசில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போட்டாலே போதும். நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கணும் மான் முத்ரா. இது வந்து கழிவுகளை கீழ் நோக்கி தள்ளும். இப்போ யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூரின் சரியாக போகலை, எல்லாத்துக்குமே இது வந்து பீரியட்ஸ் டயத்தில் சரியாக வந்துட்டு ஃப்ளோ இல்லை, அது எல்லாத்துக்குமே இது மான் முத்ரா. இது வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணலாம். இந்த மூணுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்க. இது வந்து அப்பப்போ நீங்கள் டைம் இருக்கும்போதெல்லாம் பண்ணலாம். இந்த முத்ராவை எப்போ வேணால் பண்ணிக்கலாம். பாக்கி ரெண்டு முத்திரை ரெகுலராக நீங்கள் கழுவுநீக்கு முத்திரை பதினாலு நாள் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்ன்றது ஸ்டார்ட் பண்ணுங்கள். நடுவில் ஒரு கேப் எடுத்துக்கிட்டோம், மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உடலில் வந்துட்டு உங்களோட நரம்புகள் பலப்படுத்தப்படும், உங்களோட பிளட் வந்து பிளட் ஃப்ளோ நல்லாயிருக்கும். ஸோ ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஆரோக்கியமான வாழ்வு தான் நமக்கு வந்துட்டு ஆனந்தமாக வாழறதுக்கு முடியும். ஸோ எப்பயுமே நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு வலிகளோடையே தான் ஓடிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற அவசர காலத்தில் நமக்கே நமக்குன்னு ஒரு பத்து இருபது நிமிஷம் ஒதுக்கும் போது இந்த மாதிரி அற்புதமான முத்திரைகளை பண்ணுவோம். பண்ணிவிட்டு நம்ம வந்து ரொம்ப எளிய முறையில் ஆரோக்கியமாக நிறைய வந்துட்டு மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு அதோட சைடு எஃபெக்ட்லாம் எல்லாமே இந்த மாதிரி முத்ராஸும் கொஞ்சம் எடுக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன்றவங்களும் இதை உட்காந்து எடுக்கலாம். இல்லை இது வரைக்கும் எனக்கு எதுவுமே வரல, இன் ஃப்யூச்சர் வரக்கூடாதுன்றவங்களும் இந்த முத்ராஸ்லாம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.